இன்னைக்கு நம்மளோட நான் டே டு டே லைஃப்பில் வந்து லைக் பார்க்கறது என்னென்னா, பேஷண்ட்ஸோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை. ஸோ நம்ம ஃபிசிக்கல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறத விட நம்மளோட ஹெல்த் வந்து லைக் மெயினாக ரிஃப்ளெக்ட் ஆகிறது நம்மளோட மென்டல் ஹெல்த்னால, சரிங்களா? எப்போ பார்த்தாலும் டென்ஷன், கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லை, நல்ல சாப்பாடு சாப்பிட்றது இல்லை, கரெக்டான நேரத்தில் தூங்குறது இல்லை. ஸோ ஒரு நம்மளோட பாடி வந்து ஒரு மஷின் மாதிரி. அந்த மஷினுக்கு நம்ம எவ்வளோ ஃபீட் பண்ணணும், அதில் அதாவது மன அழுத்தம் வராமல் தடுக்கிறது எப்படி, ஓகேங்களா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து லைக் நம்ம நாளடைவில் நம்மளே தான் அப்படி ட்ரெயின் பண்ணணும். இப்போ எப்படி நம்ம மெடிடேஷன் பண்ணி நம்ம நாளடைவில் நம்ம ட்ரெயின் பண்ணுறோமோ, அதே மாதிரி நம்ம உண்ணும் உணவு, அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள், இது எல்லாமே வந்து லைக் நல்ல ஆஸ்பெக்டில் இருக்கு இருந்து நம்ம ட்ரெயின் பண்ணும்போது டெஃபினெட்லி நான் சொல்கிறேன், a lot of things change. அது இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா in because of this busy world, நம்ம எல்லாமே எப்போ பார்த்தாலும் மொபைலில் so many things are there. அதனால வரக்கூடிய டிசீசஸ், அதனால வரக்கூடிய கேடுகள் நிறைய, ஓகேங்களா? இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முன்னெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு முதுகுத்தண்டு முதுகுத்தண்டு சர்ஜரி பண்ணுற ஒரு நிபுணர். அது மட்டும் இல்லாமல் எலும்பு முறிவு அதுவும் பார்க்குறவங்க. ஸோ இது வந்து லைக் நம்ம நார்மலாக எலும்பு முறிவுனா ஓகே இந்த ஆக்சிடென்ட்ஸ் அது இதுதான் யோசிச்சுட்டு இருப்போம். பட் அப்படி இல்லாமல் நம்மளோட நார்மலான ஆக்டிவிட்டி, இப்போ நம்ம வந்து ஒரு கம்ப்யூட்டரில் ரொம்ப ரொம்ப நேரம் வேலை பார்க்குறது, ஒரு மொபைலில் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கிறதுனால வரக்கூடிய டிசீசஸ் கூட நிறைய இருக்குது. அதெல்லாம் கூட சம்டைம்ஸ் எப்படி ஆயிருதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் போய் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. ரொம்ப சிவியர் பெயினில் கை கால் வராமல், ஓகேங்களா, அந்த மாதிரி இருக்கவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து லைக் ஒரு ஆஸ்பெக்ட் ஆஃப் it. ஆனால் நம்ம எப்படி இதை வந்து இது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்களை கரெக்ட் படுத்தி, ஓகே, நம்ம நல்லா திங்க் பண்ணி அது பண்ணும்போது லைக் நம்மளோட பாடியோட செல்ஸ் எப்படி ரியாக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இட் வந்து எப்படி ஹாப்பி ஹார்மோன்ஸ்னு சொல்லுவோம். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் நல்லபடியாக ரியாக்ட் ஆகும்போது செல்ஸ் will respond well. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிலருக்கு ஸ்ட்ரெஸ் நிறைய எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஏஜுக்கு உண்டான அவங்களோட அப்பியரன்ஸ் அப்படி இருக்காது. ரொம்ப வயசான மாதிரி, ரொம்ப அப்படி இதான மாதிரி, சோர்வடைஞ்ச மாதிரி இருப்பாங்க. அதுவே வந்து லைக் if you happy, ஓகேங்களா, your body reacts very well. நீங்கள் நல்லாவும் ஐ மீன் லைக் ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு பெர்ஃபார்ம் பண்ண முடியும் உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸில். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி சாப்பாடுங்களும் பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன சாப்பிட்றோமோ it reflects on our body, okay. அதுவும் வந்து லைக் நம்ம இது பண்ணோம், நம்ம எடுத்துமா கவுத்தமான்னு போயிட்டு ஓகே நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக நல்லா எடுத்து போட்டு அடிச்சிடுவேன், நைட்டு வந்து லேட்டாக சாப்பிடுவேன், நல்லா பிரியாணி அது இதுன்னு சாப்பிடுவேன் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு balance balance in each and everything changes a lot of things, புரியுங்களா? ஒரு So as a surgeon எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் நார்மலாக ஒரு சர்ஜனாக இருக்கும்போது stress levels will be very very high. ஏன்னா வந்து like we are answerable to a lot of people. ஒரு பேஷண்ட், அந்த பேஷண்டோட ஃபேமிலி எல்லாருக்கும் we are answerable. நம்ம நல்லா பண்ணி எல்லாம் நல்லா வர வரைக்கும் they'll treat you as God, ஓகேங்களா? Even a smallest mistake, not because of you, because of ஒரு அனஸ்தீசியா காம்ப்ளிகேஷன் இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு சின்ன இது இருந்தால் கூட, then it just turns off the other way. So we have to strike a balance and do things. அதனால this goes well with every profession நினைக்கிறேன். ஸோ அதனால் look into all these things. Physical, mental, spiritual and emotional health really matters. May God bless you all. Thank you.